இப்போல்லாம் நிறைய பேருக்கு வந்து கெட்ட பழக்கங்கள் அதிகமாக இருக்குது. அவங்கள திருத்தணுன்னா என்ன செய்கிறது? அதுக்கான வழி என்ன?
ஆமாம், நிறைய பேர் பெரியவங்கள்லாம் வந்து மது போன்ற கெட்ட பழக்கத்துக்கு உட்படுறாங்க. சின்ன பசங்கள்லாம் கூட மதுவோடு சேர்ந்து ட்ரக்ஸ் போன்ற விஷயங்கள்லாம் மாட்டிக்கிறாங்க. பெண்களுக்கும் வேறு சில கெட்ட பழக்கங்கள்லாம் நிறைய இருக்குது. ஆக கெட்ட பழக்கம் பல வகை இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று இருக்குது. கெட்ட பழக்கத்துலேருந்து வெளியே வர்றது எப்படி? கவனச்சிதறல் அப்படிங்கிறது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது மாதிரி டைவர்ட் ஆகிறது, திசை திருப்பது, அதையும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆக ஒருத்தருடைய கவனத்தை திசை மாற்றி கடைசியாக அந்த கெட்ட பழக்கங்கிற அவங்களுடைய எண்ணத்தை வந்து சிதற சிதற விடுறது தான், மறக்கடிக்கிறது தான் ஒரு வழி. அதுக்கு என்ன பண்ணலான்னா திசை மாற்றம் அப்படிங்கிறது தான், டைவர்ட் பண்ணுறது தான் நல்லது. இதுக்கு ஒரு பெரிய சந்தர்ப்பம்லாம் அந்த காலத்தில் இருந்தது, இந்த காலத்தில் அவ்வளோவா இல்லை. ஒவ்வொரு கோயில்லையும் மண்டபங்கள் இருக்கும். அந்த மண்டபங்களில் எதுக்கு இருந்தது அப்படின்னா, இப்போ நம்ம கல்யாண மண்டபம்னு சொல்கிறோம்ல, கல்யாண மண்டபத்துக்கு மட்டும்தான் மண்டபமா அப்படின்னா அந்த கல்யாண மண்டபத்தில் எவ்வளோ விஷயங்கள்லாம் நடக்குது. நீயா நானா நடத்துகிற மாதிரி சில அரசியல் போட்டிகள்லாம் நடத்துகிறாங்க, எதிரும் புதிருமானவங்களெல்லாம் பேச விடுறாங்க, இதெல்லாம் நடத்துகிறாங்க பார்த்தீங்களா? அதுபோல் இந்த மாதிரி இந்த இசை நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, இசை நிகழ்ச்சி நடத்த கேட்குறாங்க. அப்புறம் இந்த சத்திரங்கள்லாம் மண்டபங்களெல்லாம் இது மாதிரி பல விஷயங்கள்லாம் ப்ரைவேட் மண்டபங்கள்லாம் இப்போ நிறைய வந்தது. காரணம், கோவில் மண்டபங்களை தனியார்கள் பயன்படுத்த முடியாமல் போனது தான் இந்த காரணம். இந்த மண்டபங்கள்லாம் எதுக்கு இருந்ததுன்னா, சத் சங்கம் அப்படின்னு ஒன்று நடத்துவதற்காக இருந்தது. சத் சங்கம்னா என்ன அப்படின்னா, சத் அப்படிங்கிறது என்ன? மூன்று வகையான குணங்கள் இருக்குது. குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல்னு திருவள்ளுவர் சொல்ல போகிறாங்க. அந்த குணம் அது என்ன குணம் அப்படின்னா, சத்குணம், ரஜகுணம், தாமச குணம்னு மூணு குணம் இருக்குது. தாமச குணங்கிறது கீழ்மையானது அப்படின்னு ஒரு அர்த்தம் எடுத்துக்கணும், கூடாததுன்னு கூட அர்த்தம் எடுத்துக்கலாம். கீழ்மையானது தா தாமச குணம். தாமச குணம் உள்ளவங்களுக்கு தான் இந்த கெட்ட பழக்கங்கள்லாம் வர்றது.
ராஜச குணம் அப்படின்னு சொல்லக்கூடியது கௌரவமானது, க கர்வமானது, உயர்தரமானது அப்படிங்கிறது. பெரிய மனுஷனா தண்ணி அடிப்பான், சோசியல் ட்ரிங்க் பண்ணால் தான் அவன் பெரிய மனுஷன் நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த எண்ணம் ராஜச குணம் உள்ளவங்களுக்கும் அது கொஞ்சம் இருக்கும். ராஜச குணம்னு சொல்லக்கூடிய ரஜோத்தனமான குணம் உள்ளவங்களுக்கும் அது இருக்குது. சதாகாலம் குடித்தானா அவனுக்கு பேர் தாமச குணம். சோசியல் ட்ரிங்கருங்கிற பேரில் எப்போ ஒரு முறை கு குடித்தானா அவனுக்கு பேர் ராஜச குணம்னு அர்த்தம். எப்பவுமே குடிக்கலைன்னா அவனுக்கு பேர் சத்குணம்னு அர்த்தம். எப்பவுமே குடிக்க மாட்டான், வாழ்நாளில் அவன் தொட்டே பார்த்துருக்க மாட்டான். சில்லறை மாற்றுக்க கூட அல்லது நண்பர்களுக்காக கூட கொக்கோ கோலா குடிக்கிறங்கிற பேர்லேயோ கோக் குடிக்கிறங்கிற பேர்லேயோ கூட பாருக்கு போயிருக்க மாட்டான், ஒயின் ஷாப் கிட்ட போக மாட்டான். இது சத்குணம். அவனுக்கிட்ட இந்த சத்குணம் உள்ளவர்கள்கிட்ட சத்குணம் உள்ளவர்களிடம் தாமச குணம் கொண்ட நண்பர்களும் இருக்க மாட்டாங்க, ராஜச குணம் கொண்ட நண்பர்களும் இருக்க மாட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் உறவுகள் கூட கூட சவகாசம் இருக்காது. சத்குணம் உள்ளவர்களுக்கு இந்த ராஜச குணம் உள்ளவர்களோட நெருக்கம் இருக்காது. முக்கியமாக தாமச குணம் உள்ளவர்களோட சகவாசமே இருக்காது. நீங்கள் பொருளாதாரத்தில் பார்த்தீங்கன்னா கீழ்மையான ஒரு ஆள், பொருளாதாரத்தில் ரொம்ப நொடிஞ்சு போன ஒரு ஆள் இருக்கான் நம்ம சொந்தக்காரன் அப்படின்னா, இன்னொருத்தன் என்ன பண்ணுவான்னா அவங்களோட சவகாசம் அவ்வளோவா வச்சுக்க மாட்டான். அப்படியே வந்தாலும் வாங்கன்னு சொல்லிட்டு போயிடுவான். ஒரு கல்யாணத்துக்கோ கூப்பிட்டாலும் எது கூப்பிட்டாலும் பெரிய இது இருக்காது. ஆனால் வசதியான வரான், சொசைட்டியில் மதிப்பானவன், பதவியில் இருக்கிறவன், பணம் இருக்கிறவன், இப்படி ஒருத்தன் உள்ளே வரான்னு வச்சுங்க, அவனை இவங்களே கூப்பிட்டு போய் மேடை வரைக்கும் எடுத்துக்கின்னு இப்படி க்யூவில் நின்று போய் கிஃப்ட்டு கூட்டு ஃபோட்டோ எடுக்காமல் இந்த பக்கமாக கூட்டின்னு போய் ஃபோட்டோ எடுக்கிறது, அதுக்கப்புறம் எடுத்துன்னு போய் விட்டுன்னு போய் டைனிங் ஹாலில் விடுறது, இதெல்லாம் பண்ணுவாங்க, பார்த்துருப்பீங்க. ஆக இந்த சொ சொசைட்டியில் மதிப்பு உள்ளவங்களுக்கு கொடுக்குற மரியாதை இந்த மதிப்பே இல்லாத கீழ்மையான குணம் உள்ளவங்களுக்கு இருக்காது. பொருளாதாரத்தில் பார்த்துருப்பீங்க. அதே போல தான் குணங்கள்லேயும் அவங்களோட பழக்க வழக்கங்கள்லேயும் கீழ்மையான பழக்க வழக்கம் உள்ளவர்களையும் எவரும் மதிக்க மாட்டார்கள். முக்கியமாக சத்குணம் உள்ளவர்கள் கீழ்மையானவர்களை மதிப்பது இல்லை, அவர்களோடு தொடர்பில் இருப்பது இல்லை, அவர்களோட சவகா சகவாசமே வைத்து கொள்ள மாட்டார்கள்.
இதுதான் இந்த மூணு குணங்கள் இருக்குது. மூணு குணத்தை பற்றியே இதை இதில் சொல்லியிருக்கோம். இப்போ சத் சங்கம்னு ஒன்று நடத்துவாங்க இந்த மண்டபங்கள் எல்லாம். சத் சங்கம்னா என்ன அப்படின்னா ஆன்மீக உபதேசங்கள், உபன்யாசங்கள்னு பேர். உபதேசங்கள் கிடையாது, உபன்யாசங்கள். முருகரை பற்றி, சூரசம்ஹாரத்தை பற்றி, அல்லது கந்த புராணம் சொல்கிறது, பெரிய புராணத்தை பற்றி சொல்கிறது, சாமிகளை பற்றி சொல்கிறது, புராணங்களை பற்றி சொல்கிறது, இதிகாசங்களை பற்றி சொல்கிறது, வேதங்களை பற்றி சொல்கிறது, இதெல்லாம் உபன்யாசங்கள். இது ஒரு டைப். அப்புறமா பக்தி பாடல்கள் பாடுறது, இதுவும் உபன்யாசம். பூஜை புனஸ்காரம் சேர்த்து பண்ணுவாங்க, அந்த கும்பல் இருக்கும். பக்தின்னு சொல்லுவாங்க, பக்தி பண்ணுறதுன்னு வடநாட்டிலலாம். அதை வடநாட்டில் பக்தின்னுவாங்க. இந்த ஐயப்ப பூஜையெல்லாம் பண்ணுவாங்க பார்த்துக்கிறீங்களா? அப்போ அந்த மாதிரி சாமி பாடல் பரவாது. அப்புறம் நம்ம ஊரில் கூட ஹரே ராம ஹரே கிருஷ்ணன் சொல்லக்கூட இதெல்லாம் இருக்கும். விட்டலா விட்டலான்லாம் பாடுவாங்க. இதெல்லாமே சத் சங்கம் தான். ஆக பக்தி பாடல்கள் பாடுறதுல நீங்கள் வந்து நித்யானந்தர், இது இந்த நித்யானந்தர், அப்புறம் ஈசா போன்றவங்கெல்லாம் கூட சத் சங்கன்ற வார்த்தையை போடுவாங்க. அங்கே உபன்யாசம்லாம் பண்ணுவாங்க, வேதங்கள்லேருந்து எடுத்து சொல்லுவாங்க, புராணங்களை எடுத்து சொல்லுவாங்க. ஆனால் அவங்களோடது உபதேசங்கள் தான் அதிகமாக இருக்கும். இந்த மகான்கள் சொல்லக்கூடியதெல்லாம் வந்து உபதேச உபதேசங்கள் தான் அதிகமாக இருக்கும். மகான்களுக்கு கீழே இருக்கிறவங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் உபன்யாசத்தில் இந்த புராணங்கள் தான் அதிகமாக இருக்கும். நடுவில் நடுவில் சில கருத்துக்களை மட்டும் வீட்டுக்கு தேவையான கருத்துக்களெல்லாம் சொல்லுவாங்க, வாழ்க்கைக்கு தேவையான கருத்துக்களெல்லாம் நடுவில் சொல்லுவாங்க. ஆனால் பிரதானம் அந்த கதை சொல்கிறதுல தான் அவங்க கவனம் இருக்கும். ஆனால் நம்ம வாழ்க்கையை போதிக்கிறது தான் முக்கியம். வாழ்வியலை போதிப்பது தான் சத்சங்கம். அதில் வந்து பர்சனல் டெவலப்மெண்ட் இருக்கும். நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பர்சனல் டெவலப்மெண்ட்டில் இப்போ பணம் கொடுத்து போய் நம்ம வந்து அட்டன் பண்ண வேண்டியது இருக்கும். பணம் கொடுத்து இதுக்குன்னே வந்து பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டுக்கு தனியாக நம்ம கிளாஸுக்கு போக வேண்டியது இருக்கும். மோட்டிவேஷனுக்கு தனியாக பணம் கொடுத்து போக வேண்டியது இருக்கும். நகைச்சுவை ஸ்டாண்ட் என்ன Stand-up காமெடின்னு சொல்கிறாங்க பாருங்கள், அதுக்கு தனியாக பணம் கொடுத்து போகிறாங்க.
Stand up comedy.
இதெல்லாம் ஸ்பெஷலிஸ்ட்டை நம்ம பார்த்துட்டோம். ஸ்டாண்டப் காமெடி கிருபானந்த வாரியார் சத்சங்கம் நடத்துவார். அவர் வாழ்க்கையை நல்லா போதிச்சார். நல்ல காமெடியாகவும் இருக்கும், மோட்டிவேஷனாக இருக்கும், பர்சனல் டெவலப் ஆகும், எல்லாம் பண்ணுவார், எல்லாமே இருக்கும் அவர்கிட்ட. அதுதான் ஒரிஜினல். ஒரிஜினல் சத்சங்கன்றது இந்த மாதிரி மகான்களால் உபதேசிக்க கூறப்படுவது தான், நடத்தப்படுவது தான் சத்சங்கமாக இருக்கும். ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க அசோசியேட் வித் ரைட் பீப்புள்னு சொல்லுவாங்க. சரியான மனிதர்களோடு இணைந்திருங்கள். நம்ம சொல்லுவாங்க ஆன்றோர் சான்றோர் மேலோர்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழில் வந்து ஆன்றோர் சான்றோர் மேலோரோட தொடர்பில் இருங்கன்னு சொல்லுவாங்க. சான்றோர் தொடர்பு சாலவும் நன்றாம். ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் என்னென்னா அறிவார்ந்த பெரியவர்களுடைய சான்றோர்களுடைய ஆன்றோர்களுடைய தொடர்பில் இருப்பது அப்படின்னு அர்த்தம் இது. ஆக சத்சங்கம்னு சொன்னதில் என்னென்ன இருக்குன்றது நம்ம சொன்னோம். மோட்டிவேஷன் இருக்கும், பர்சனல் டெவலப்மெண்ட் இருக்கும், புராணங்கள் இருக்கும், பக்தி இருக்கும். இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் சேர்ந்து இருக்கிறதுக்கு பேர் தான் சத்சங்கம். வெறும் இசை மட்டுமே இருந்தது, சாமி பாட்டு மட்டுமே பாடிட்டு போகிறாங்க, கர்நாடிக் மியூசிக் மட்டுமே பாடிட்டு போயிட்டாங்கன்னா அது பேர் சா முழுமையான சத்சங்கம்லாம் கிடையாது. அது வெறும் பாடல் மட்டும் பாடுறது. அப்புறமா வந்து ராம் பக்தின்னு சொல்லிட்டு அது என்ன சொல்லுவாங்க, வெறும் சாமியோட நாமத்தை மட்டுமே உச்சரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நான் நாமங்களை மட்டுமே உச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறது அதுவும் பக்தியில் தான் சேரும். நடுவில் வந்து அது அது கூட சத்சங்கம் தான். ஆனாலும் எல்லாம் கலந்ததாக இருக்கணும், உபதேசமாக இருக்கணும். நமக்கு உபதேசிக்கப்படாதது எதுவுமே சத்சங்கம் அல்ல, எதுவுமே சத்சங்கம் அல்ல. நீங்கள் இப்போ அரசியல் மீட்டிங் இருக்குது, நிறைய பேர் பண்ணுறாங்க, கேட்குறாங்க. இப்போ ஒரு அண்ணாமலை இருக்காருன்னு வச்சுங்களேன், பிஜேபி த முன்னாள் தலைவர் அண்ணாமலை இருக்கார். அவர் அரசியலையும் பேசுவாரா? ஸ்கூலுக்கு போனாக்கா அவர் அங்கேயும் பேசுகிறாரா? அங்கே அரசியல் இல்லாமல் மற்றது பேசுகிறாரு. வேறு எங்கெங்கே போகிறாரோ எல்லா இடத்துலையும் பேசுகிறாரு. எல்லா இடத்துலையுமே வந்து அவ என்ன கிடைக்குது அப்படின்னாக்கா மக்களுக்கு வந்து தேவையான அறிவு கிடைக்கும். குழந்தைங்களுக்கு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு அது தேவையானதெல்லாம் சொல்லக்கூடியவராக இருக்கிறார். ஆக எல்லா எல்லாம் ஒரே மனுஷனுக்கு எல்லாம் தெரியுமானா எல்லாம் தெரிஞ்சிருக்கும். நான் அதான் உதாரணம் சொல்கிறேன். நம்ம கிருபானந்த வாரியார்லாம் எல்லா விதத்துலையுமே வந்து அவர் எல்லாம் சேர்ந்தா மாதிரி சத்சங்கம் பண்ணி இருக்கிறார், பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆக எல்லாமே இருக்கிற மாதிரி என்ன சத்சங்கங்களில் தொடர்பு இருக்கணும். அது வந்து போய் போய் நம்ம அங்கெல்லாம் போய் உக்காந்து கேட்கணும். எங்கே நடக்கிற இடங்கள்லாம் கேட்கணும். இப்போ நடக்கிறதே கம்மியாக இருக்குது. அது இலவசமாக நடக்கிறது அதிலும் கம்மியாக இருக்குது. அப்போல்லாம் முழுக்க முழுக்க இலவசம்தான் இருந்தது. மண்டபம்லாம் கோயிலில் கட்டி வச்சது அதுக்கு தான். அறநிலைத்துறைக்கெல்லாம் போனதுக்கப்புறமா அந்த மண்டபங்கள்லாம் யாருமே பயன்படுத்த முடியறதில்ல. கவர்மெண்ட் அந்த கோர்ட் அந்த கோவில் பணத்தில் ஒரு ஆளை வர வச்சு உபன்யாசம் பண்ணாங்கன்னா கோயிலுக்கு வரவங்கெல்லாம் உட்காந்து பார்ப்பாங்க, கேட்பாங்க. அந்த மாதிரி உட்காந்து கேட்கணும். காசு கொடுத்துல அவங்களுக்கு என்ன அரை மணி நேரம் இருக்கும், அரை மணி நேரம் உட்காந்து கேட்டு போகிறேன்னு கேட்டு போவாங்க. நேரம் கிடைக்கும், கிடைக்கிற நேரத்தை உட்காந்து கேட்டு போவாங்க. நீ மூணு மணி நேரம் நடத்திக்கிட்டு இரு, அவன் அரை மணி நேரம் தான் கேட்பான், பரவாயில்ல, கேட்ட வரைக்கும் ஓகே. காசு கொடுத்து தான் பண்ணணுன்னும் போது யாரும் போகிறதில்ல. அதுக்குன்னு சில கும்பல் இருக்கும், அதுக்குன்னு சில மனிதர்கள் இருப்பார்கள். அவர்கள் மட்டும்தான் பணம் கொடுத்து போய் இதெல்லாம் கேட்டுட்டு வருவாங்க.
ஆக டிவியில் வருது, எங்கேயோ நடத்துது, டிவி என்ன பண்ணுறான்னா அதையும் அவங்க பணமாக கொடுத்து எடுத்துக்கிட்டு வீடியோ எடுத்து யூடியூப்பில் போடுறான், டிவியில் போடுறாங்க. முன்னாடியெல்லாம் பக்தின்னு சொல்லிட்டு விஜய் டிவிலே போடுவாங்க காலையில். ஏதாவது மியூசிக் அகாடமி அது மாதிரி பெரிய பெரிய ம மண்டபங்களை எடுத்து புக் பண்ணி அதெல்லாம் நடத்துவாங்க. நடத்தி வீடியோ எடுத்து அதை வந்து டிவியில் போடுவாங்க. அங்கே போய் அதுல நேரில் வரவங்களும் கொஞ்சம் பேர் இருப்பாங்க, அதுவும் ஃப்ரீ தான். இப்படி நடந்துகிட்டு இருந்தது. அதுவும் நல்ல விஷயமா இருந்தது. அந்த நிர்வாகங்கள் மாறும்போது எல்லாம் நின்று போகுது. நிர்வாகங்கள் மாறி போச்சு, அந்த ப்ரோக்ராம்லாம் நின்று போச்சு. அதுபோல் ஒவ்வொரு இடங்களையும் நடக்கும் அந்த சத்சங்கங்களை நம்ம கேட்கணும். இப்போ அதெல்லாம் வந்து வாய்ப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, யூடியூப் இருக்குது. யூடியூப்பில் நம்ம சத்சங்கங்கள்லாம் போட்டு கேட்கணும். அப்படி இதெல்லாம் கேட்க மாட்டாங்க. கெட்டு போனவங்க என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் கேட்க மாட்டாங்க, கேட்கவே மாட்டாங்க. அவங்கள என்ன பண்ணணும், இப்போ ஒரு படம் ஒன்று வந்தது, வெப்புன்னு ஒரு படம், தமிழ் படம் தான். நட்டி சுப்பிரமணியமா யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்களே, ஆ நடராஜன் அவர் பேர்.
ம் நட்டி நடராஜன்.
அவர் அவர் நடித்த படம் தான் அது. ஒரு போதையில் அடிமையான மூணு உயர்தட்டு மக்கள், மூன்று பெண்கள், அவர்களை சைக்கால சைக்காட்ரிஸ்ட்டை போய் பார்த்து அவங்கள திருத்தணும் போது அவங்க கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்கன்னும் போது என்ன பண்ணுவாங்க, இவர் வந்து ட்ராமாவாக அவங்கள கடத்திங்க போய் ஒரு இருபத்தோரு நாளைக்கு சிறை வச்சு, அந்த சிறைக்குள்ளேயே இதெல்லாம் வச்சுருப்பாங்க, போதைப் பொருளெல்லாம் வச்சுருப்பாங்க. ஆனால் சிற அதெல்லாம் அவங்களோட கவனம்லாம் எதில் இருக்குன்னா தப்பிச்சு போகிறதுலே இருந்தது. எப்படியாவது இங்கேருந்து தப்பிச்சு போகணும்னு இருந்ததை ஒழிய அவங்க மதுவையோ அல்ல போதைப் பொருளையோ தொடவே இல்லை. ஏன்னா அப்போ அவங்களுக்கு அவங்க முக்கியமாக என்ன இருந்ததுன்னா, அந்த வீட்டுக்கு போகணும், இங்கேருந்து வெளியே போகணும் அப்படிங்கிறது மட்டுமே தான் இருந்தது. அற்புதமான சைக்காலஜிக்கல் படம் அது. அந்த மாதிரி படங்கள்லாம் நம்மகிட்ட ஓடாது, வந்ததும் தெரியாது. ஏன்னா நம்மளாம் அவ்வளோ நல்லவங்க. நல்ல படங்களெல்லாம் நம்ம தேடி போய் பார்க்க மாட்டோம், தானாக வந்தாலும் கே பார்க்க மாட்டோம். நம்ம பார்க்குற படங்கள்லாம் எப்படி இருக்கும்? கமர்ஷியலான படங்கள் தான் பார்ப்போம். வாழ்க்கைக்கு தேவையான படங்கள். பெற்றவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிற பெற்றவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, பிள்ளைங்களெல்லாம் குறை சொல்லிகிட்டு இருப்பாங்க. அது குறை எங்கேருந்து வரும்? நாம் சின்ன பசங்களாக இருக்கும்போது நல்லதெல்லாம் நாம் கேட்டோமா? நாம் இளம் வய வாட்டம் இளம் வயதில் இருக்கும்போது நாம் போய் சத்சங்கத்தில் உட்காந்தோமா? நாம் ஒரு இந்த மாதிரியான வீடியோ நம்ம கேட்டோமா? எப்போ நம்ம கேட்டிருக்கோமா? இந்த மாதிரி புத்தகங்களை நம்ம படிச்சிருக்கோமா? நாமளே படிக்கல. அப்புறம் நம்ம படிக்காததை போய் நம்ம குழந்தைங்கள போய் நீ போய் உக்காரு, நீ போய் உக்காரு, நீ போய் உக்காருன்னுவாங்க. டாக்டருங்க சொல்லுவாங்க குழந்தைங்களுக்கெல்லாம், கேரட் இருக்குல்ல கொடுத்தா ரொம்ப நல்லது குழந்தைக்கு, ஆனால் அது சாப்பிடுமான்னா சாப்பிடாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா டாக்டருங்க சொல்லுவாங்க, பேபி சைக்காலஜி, கேரட்டு ஆப்பிள் இதெல்லாம் இதை வச்சுட்டு குழந்தைய பக்கத்தில் வச்சுக்கின்னு இருக்கும், சுற்றிட்டு இருக்கோம். நம்ம இதை எடுத்து நமக்கு அடிக்கணும்.
நம்ம கடித்து சாப்பிட்டோம்னா அதுவும் ஒரு நாளைக்கு எடுத்து கடித்து சாப்பிடும். அப்படி இல்லைனா கூட இது அம்மா சாப்பிட்றதுன்னு அவங்களுக்கு தெரியும். பிற்காலத்தில் அது ஒரு ஹேபிட்டாக வரும். நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அது ஹேபிட்டாக வரும். ரஜினிகாந்த் ஒரு வாட்டி ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கதை சொன்னார். அப்படியே கண்மூடித்தனமாக சில பழக்கங்களை வந்து அப்படியே வருங்க. ஒரு குடிக்கிற அப்பா வந்து தன் பிள்ளைய குடிக்காதுன்னு சொல்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்கா? கிடையாது. நீ நிறுத்து முதல்ல. அந்த மாதிரி சில பழக்கங்கள் பாரம்பரியமாக வரும். இன்னும் எந்த வியாதி எடுத்துன்னு போங்க, முதல்ல கேட்குற டாக்டர் கேட்குற அவர் அறிவியல் பூர்வமாக அவங்களுக்கு சில விஷயங்கள் தெரியாது டாக்டருங்களுக்கு. தெரியலன்னா உடனே போகணும். ஜெனட்டிக், உங்கள் அப்பாவுக்கு இருக்கா, அத்தைக்கு இருக்கா, அத்தை பொண்ணுக்கு இருக்குதா, எவ்வளோ தூரம் போவார் அவர், ஆ அதனால இந்த வியாதி இங்கே வந்ததுன்னு. ஒரு வீசிங் இருக்குது, இந்த வீசிங்கு காரணம்னா ஜெனட்டிக்னு சொல்லுவாங்க. ஜெனட்டிக் ஜெனட்டிக்னு போனாக்கா எப்போ ஒரு ஒருத்தனுக்கு முதல் முதல்ல ஒருத்தனுக்கு வந்திருக்கும்ல, அது எப்படி வந்திருக்கும்? அவங்களோட வாழ்வியல் முறை தப்பாக இருந்ததுனால தான் வந்தது. அதுபோல் இந்த ஜெனட்டிக்குங்கிற மாதிரி இந்த பழக்க வழக்கங்கள் நம்மக்கிட்டே இல்லாமல் புதுமையாக அந்த குழந்தைக்கு மட்டும் புகுத்தணுங்கிறதெல்லாம் அபூர்வமான விஷயங்களாக இருக்கும். அதெல்லாம் நல்லது. டைவர்ட் பண்ணுங்கள், பிஸியாக வச்சுருக்கணும் குழந்தைங்கள, பிஸியாக வச்சுருக்கணும். நம்ம நம்ம பண்ணாததை குழந்தைங்களை பண்ண சொல்லும்போது அது ஈஸி கிடையாது. நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கிறத குழந்தைங்களை பண்ணாதன்னு சொல்கிறதும் அதுவும் ஈஸி கிடையாது. நாம் நல்லதை பண்ணணும். சரியானதை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம்னா, சரியான முறையில் நம்ம வாழ்க்கை நடத்தினோம்னா அதை பார்த்து அது ரோல் மாடலாக எடுக்கலாம். நம்மக்கிட்ட இருந்து தான் அங்கே வரணும். அது இல்லாமல் நான் இதான் இல்லைன்னா ஒத்துக்கணும், அக்செப்ட் பண்ணிக்கணும். என்னென்னா நான் தான் குடிச்சு குடிச்சு கெட்டு போயிட்டேன், நீ ஆச்சா குடிக்காதடான்னு சொல்லணும். இந்த குடித்தா கெட்டதுன்ற நீயே உணரலைனாக்கா எப்படி அவன் அந்த குழந்தைக்கு நீங்கள் உணர்த்த முடியும்? நீங்கள் ஒத்துக்கலை, நான் குடிச்சு குடிச்சு கெட்டு போயிட்டேன், குடிக்காமல் இருந்தேன்னா என் குடும்பம் எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் அப்படிங்கிறத நீ ஒத்துக்கலைன்னா எப்படி உன் பிள்ளை எடுப்பான்? இதுதான் நமக்கே ஞானம் இல்லை, நமக்கே நாமளே சத்குணத்தோடு வரல, ரஜோகுணமாக தான் இருக்கிறோம் அப்படின்னாக்கா நம்ம குழந்தைங்க வந்து ரஜோகுணத்தோட மேலே ஒரு குணம் சத்குணம் இருக்குது, கீழே ஒரு குணம் இருக்குது, தாமச குணம் இருக்குது. இதில் ஏதாவது ஒன்று வந்துடும், இதில் ஏதாவது ஒன்று வந்துடும். ஒன்று மேலோங்கி போகலாம் அந்த குழந்தை, இல்லைன்னா கீழே இறங்கியும் போகலாம். நான் ஒரு வந்து ப்ளஸ் டூ படிச்சிருக்கிறேன், அல்ல ஒரு டிகிரி படிச்சிருக்கிறேன், நான் அந்த காலத்தில் ஒரு பிஏ படிச்சிருக்கிறேன் அப்படின்னு என் படிப்பு இருந்ததுன்னா, நான் என் குழந்தைய அதுக்கு மேலே படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுவேனா, அல்லது அது கீழே படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுவேனா?
மேலே படிக்க வைக்கணும்.
அப்போ இது வரைக்கும் வாழ்க்கையில் நடந்ததெல்லாம், உலகத்தில் நடந்ததெல்லாம் பெற்றவங்களோட பிள்ளைங்க தானே அதிகம் படிக்கிறாங்க. அபூர்வமாக ஒருத்தர் அல்லது ரெண்டு பேர், லட்சத்தில் ஒருத்தர், அந்த மாதிரி தானே கிராஜுவேட் பேரண்ட்டுக்கு படிக்காத பிள்ளைங்க படிக்கிறாங்க, பிறக்கிறாங்க. கரெக்ட் தானே?
ம்.
பிறந்த குழந்தைங்க படிக்காமல் போகிறது அபூர்வமாக தானே இருக்குது. கிராஜுவேட்டாக ஆகிட்டாங்கன்னா அதை விட அதிகமாக தானே படிக்க வைக்கிறாங்க. இவங்களே இங்கே ஒரு கிராஜுவேட்டு பி பிஏ போன்ற பேச்சுலர் கிராஜுவேட் பிள்ளைங்களை வந்து மாஸ்டர் படிக்க வைப்பாங்க, இல்லை இன்ஜினியரிங் படிக்க வைப்பாங்க, இல்லை டாக்டர் படிக்க வைப்பாங்க, இல்லைன்னா ஃபாரினில் போய் படிக்க வைப்பாங்க. இப்படி தானே வளர்ச்சி அடையுது. அப்போ நாம் மேன்மையாக இருந்தோம்னா நம்ம குழந்தைங்க நம்மளோட மேன்மையாக போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நம்ம அப்படி தான் கைட் பண்ணுவோம். அவங்கள பிஸியாக வச்சுக்கணும், டைவர்ட் பண்ணணும். ரெண்டே ரெண்டு விஷயம் தான். பிஸியாக வச்சுக்கிறதுனா அவங்களுக்கு டைம் ஷெட்யூலுக்கு ஃபுல்லாக கமிட் பண்ணணும். இந்த இடத்துக்கு டான்ஸுக்கு போ, பாட்டுக்கு போ, இந்த டியூஷனுக்கு போ, இதுக்கு போ, அதுக்கு போன்னு ஃபுல்லாக கமிட் பண்ணணும். அந்த மாதிரி கமிட் பண்ணுறது ஒரு டைவர்ட்டு தான். அது அவங்கள பிஸியாக வச்சுக்கிட்டே இருக்கணும். கூட வந்து நல்ல சரௌண்டிங்லேயே அவங்க இருக்கணும். மோசமான சரௌண்டிங்கில் சேர. இப்போ ஒரு தண்ணி அடிக்கிறவன் இருக்கிறான்னு வச்சுங்களேன், இப்போ பிடி சிகரெட் பிடிக்கிறவன் இருக்கான்னா அவனை ஒரு டான்ஸ் கிளாஸ் அனுப்பிச்சிட்டு வந்தீங்கன்னா டான்ஸ் முடிச்சுட்டு வரும்போது அவனு அங்கே ஒரு நாலு பேரை கெடுத்துட்டு வந்துடுவான். அவனையோட சேர்ந்து தண்ணி அடிச்சுட்டு வருவானுங்க. இதெல்லாம் நடக்கும், அதுவும் உண்டு. ஆக நட்பு வந்து வேணான்னு சொல்லலை. இன்னும் நிறைய பேர் என்ன வந்து கேட்குறாங்க, இந்த கேள்வி கேட்ட அந்த அம்மா வந்து என்ன பண்ணுறாங்க, நேற்று வந்தாங்க ஒரு அம்மா, அதான் அந்த கேள்வி. அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பே சரியில்லை, ஃப்ரெண்டே கூடாது, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்றாங்கன்னு. ஃப்ரெண்டை வேண்டான்னு யாரா நட்புக்குன்னு அதிகாரம் எழுதியிருக்கிறாரு திருவள்ளுவர். அவர் நான் முட்டாளா, நட்பு வேணான்னு சொல்லிடுவார் அவர். நட்பு அவசியங்க, ஆனால் நட்பு எப்படி இருக்கணும்னு சொல்லி கொடுக்குறாரு. இதுதான் நட்புன்னு. நட்பு உறவு நீங்கள் பார்த்துருக்கலாம் நிறைய இடத்துலலாம். நம்ம ஒரு மிடில் கிளாஸ் பீப்புளாக இருப்போம். அதில் ஒருத்தர் அம்மாவோ அப்பாவோ இறந்து போயிடுவாங்க. அவங்க அக்கம் பக்கத்துலலாம் பெருசாக டச்சில் இருக்க மாட்டாங்க. ரொம்ப டீசெண்டான மிடில் கிளாஸ் பீப்புளாக பீப்புளாக இருப்பாங்க. அக்கம் பக்கத்துலலாம் கொஞ்சம் டச்சில் இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் அவன் பையன் வந்து கொஞ்சம் லோ கிளாஸ் அவகாசங்களோடு இருக்கிறான்னு வச்சுக்கோங்க. நான் கிளாஸ் கிளாஸ்ன்னு பேசுகிறேன்னு சொல்லிட்டு இது பண்ணாதீங்க, சொல்கிறேன். அவன் படிப்பை படிப்பு சரியாக படிக்காமல் படிக்காத பசங்களோட சேர்ந்துருக்கிறவங்க அப்படி அர்த்தம் எடுத்துக்கோங்க. அப்படி இருக்கிறான்னு வச்சுங்க. அந்த வீட்டில் நடக்கிற ஒரு டெத்துக்கு யார் ஹெல்ப் பண்ணுவாங்க தெரியுமா? இவங்க தான் போய் ஹெல்ப் பண்ணுறாங்க. இந்த பையனோட ஃப்ரெண்டுங்க தான் போய் ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க இல்லைன்னா அந்த டெத்தை எடுத்துருக்க முடியாதுன்ற அளவுக்கு அந்த பசங்க அவ்வளோ வேலை செய்வாங்க. தேவையானது எல்லாமே அவனுங்க பண்ணி கொடுத்துருப்பானுங்க. இவர் உறவை பறி கொடுத்தவர் ஒருத்தர் அம்போன்னு நிற்பார். பெண்ணாக இருந்தால் கணவன் மனைவியாக இருந்தால் கணவர் அப்படியே இருக்கலாம், இல்லை கணவர் அந்த அம்மா அந்த அம்மா அப்படியே இருக்கலாம், யாருமே இல்லாமல் இருக்கலாம். அப்படி இருக்கிற பட்சத்தில் எல்லா வேலையும் இந்த ஊர் அவங்க வெளியேருந்து இங்கே பிழைக்க வந்தவங்களா இருக்கலாம். அப்படி இருக்கும்போது இங்கே எதுவுமே அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். ஆனால் அந்த பையன் ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சி வச்சுருப்பான். காலகாலமாக திட்டினே இருப்பான், உன் ஃப்ரெண்டு சரியில்லை, உன் ஃப்ரெண்டு சரியில்லை, எல்லாம் மோசமான ஃப்ரெண்டாக வச்சுக்கிறே வச்சுக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பசங்க தான் இடுகாடுலேருந்து எல்லா விஷயத்தையும் கவனிச்சுட்டு வந்து முடிச்சிருப்பானுங்க. அவசரத்துக்கெல்லாம் உதவி செய்வாங்க. இன்னும் சொல்லப்போனால் மேல்தட்டு மக்கள்னு சொல்லக்கூடியவங்களை விட கீழ்த்தட்டு மக்கள் சொல்லக்கூடியவங்க தான் இந்த மாதிரி நேரங்களில் உதவி செய்கிறவங்களாக இருக்கிறாங்க. அதனால் ஃப்ரெண்ட்ஷிப்பு தப்பு கிடையாது. நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கணும். நம்ம ச ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரியே ஃப்ரெண்ட்ஷிப் தேடுறதில்ல. குவாலிட்டிக்கான நல்ல குவாலி குவாலிட்டியான ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும். சவகாசங்கள் அப்படிங்கிறது, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது நல்ல நல்ல கு குணம் உள்ளவங்க, நல்ல பழக்க வழக்கம் உள்ளவங்க, இந்த மாதிரி ஆளுங்களை ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறது தான் ரொம்ப அவசியமாக இருக்குது. காலத்துக்கு மீறி நல்லவங்களாக இருக்கணும். காலத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறது வந்து அது வந்து சரி கிடையாது. இந்த காலத்தில் வந்து சோசியல் ட்ரிங்க்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு காலமாக இருக்கிற காலத்தில் அதுக்கு மீறிய அப்படின்ற மாதிரி இருந்தால் தான் அதுதான் நல்லது. சராசரின்னு ஒன்று இருக்கும். காலகாலமாக சராசரிகள் இருப்பாங்க. மோசமானவர்கள் காலகாலமாக இருப்பார்கள். உயர்ந்தவர்கள் காலகாலமாக இருப்பார்கள். காலத்துக்கு ஏற்ற மாதிரி சராசரியானவர்களை விட பெட்டரானவர்களை தான் நம்ம வந்து சவகாசமாக வச்சுக்கணும். அவங்க தான் மேலோர்னு சொல்லக்கூடியவர். நம்மளை விட கொஞ்சம் மேன்மையானவர்கள் அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கணும். அந்த மாதிரியான சவகாசத்தில் வச்சுக்கணும். அதெல்லாம் நம்ம சொல்லி கொடுக்கணும். அதுக்கு இல்லைன்னா கவுன்சிலிங்கில் போய் பார்க்கணும். சரியான உதாரணங்களோட சரியான உதாரணங்களோட லைவ் டெஸ்டிமோனியலை விட பாடம் சரியான பாடங்கள் கிடைக்காது அவங்களுக்கு. அப்படி பாடத்தை நடத்தி தான் அவங்கள திருத்தணும், டைவர்ட் பண்ணணும், மனசை வந்து திசை திருப்பணும். எப்பவுமே நல்ல விதத்தில் பிஸியாகவே இருக்கணும், பிஸியாக இருக்கணும். சில பேருக்கு தூங்கி தூங்கி வடிவாங்க. சில லேடிஸுங்களுக்கு பகலில் மூணு மணி நேரம் தூங்கலைனாக்கா அவங்களுக்கு வாழ்க்கை இல்லை. சில ஜென்ஸுக்கும் அந்த மாதிரி இருக்கும். தூக்கமே பிரதானமாக இருக்கும். காலகாலமாக அவங்க தூங்கி தூங்கிய வாழ்க்கையில் வந்து ஏற்கனவே மூணில் ஒரு பங்கு நம்ம வாழல வாழ வாழுற வாழ்க்கையில் மூணில் ஒரு பங்கு தூங்கி தான் நம்ம வந்து வாழ்க்கையை விரயமாக்கிட்டு இருக்கிறோம். அதை விட அதிகமாக தூக்கம் அவசியம்தான். ஆனால் தூக்கமே கதியாக இருக்கக்கூடாதுல்ல, தூக்கமே நம்ம வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. அதை விட அதிகமாக ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம்னா பன்னெண்டு மணி நேரம் தூங்குறவங்களாம் இருக்கிறாங்க. ஒரு எட்டு மணி நேரம் நைட்டில் தூங்கிடுவாங்க, ஒரு நாலு மணி நேரம் பகலில் தூங்குவாங்க. அப்படி அந்த மாதிரி தூக்கம் வராமல் இருக்கணும்னு என்ன பண்ணுறது? தூங்க விடாமல் பிஸி படுத்திக்கிட்டே இருக்கணும். அவங்கள பிஸியாக இருக்கணும். அவங்களுக்கு ஆர்வமான விஷயங்களில் ஆர்வமான விஷயங்களை கவனத்தை திசை திருப்பி அவங்க பிஸியாகவே வச்சுக்கணும். முதல்ல ஆர்வத்தை உண்டு பண்ணணும், இல்லைன்னா அவசியத்தை உண்டு பண்ணணும். அவசியத்தையும் ஆர்வத்தையோ உண்டு பண்ணிவிட்டு அந்த அவசியமான விஷயத்துலையோ ஆர்வமான விஷயத்துலையோ அவங்கள திசை திருப்பணும். அவங்கள அந்த இடத்துல பிஸியாக வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கிற பட்சத்தில் எந்த வகையான மருந்து மாத்திரையும் இல்லாமல், எந்த வகையான காசு பணம் செலவு இல்லாமல் எல்லாரையுமே திருத்த முடியும். நன்றி, வணக்கம்.